ஆத்தாடி காட்டுக்குள்ள கூத்தாடி வேஷம் போட்டு
கூத்தாடி வேஷம் போட்டேன்
நம்மள நாட விட்டானே பொம்மாலாட்டம். ஒன்றோடு ஒன்று கூட்டம்,
ஒன்றோடு ஒன்று கூட்டம்,
காலம் மூடிந்தால் ஓட்டம்.
காலை முடிந்தால் ஓட்டம்.
தான் ஆறாரோ நாரோ வேணாம் அன்னையா சொன்ன வார்த்தை யாருக்கும் தெரியாதது. எப்பங்க ஆத்தாடி காட்டுக்குள்ள நம்மள கூத்தாடி வேஷம் போட்டு ஆட விட்டானே பொம்மாலாட்டம். ஒன்றோடு ஒன்று கூட்டம், காதம் முடிந்தால் ஓட்டம். யாரோ யாரோ வேண அன்னையா சொன்ன வார்த்தை யாருக்கும் தெரியாதவே. இந்த கூத்தாடி கூண்டுக்குள்ள எப்பா ஐந்து பூதம் இருந்து நம்மள மிரட்டுதொரு பூதம், ஒன்றோடு ஒன்று வாதம், காலம் முடிந்தால் வேதம். ஓ அங்காரர் வீரர் வந்து சாயங்காலம் வாடா என்றால் யார நம்ப போறோமோ இன்று? அங்கு வட்டமிடும் ராஜாளி மாட பூராவ கண்டு வந்ததேடு கூறி பார்க்க மாறாய்வான் உடல் வேர்க்க இறைவன் அதை காக்க காலில் மேலே கூறி தவறி மத்த ராஜாளி உயிர் போக. இத பாட்டாக மாநாடேசன் கூட்டாகமாய் எழுதி நீங்க புண்ணியம் செய்திருந்தா நம்பு, இல்லையானால் வம்பு. ஆறுமுக கடவுள் ஆதரிக்க வேணும் என்று அனுதினம் தொழுவது நன்று. தம்பி, கத்த குயல் விழித்தோ
கட்ட குழல் பிடித்தான்
அந்த கண்ணில்லாதன் பெற்றெடுத்த
அந்த கண்ணில் அவன் பெற்றெடுத்த
என்னை பற்றிய துயலுரிய
பத்திய துயிலுரிய
அங்கு பாண்டவரும் பார்த்திருக்க
அந்த மாண்டவரம் பார்த்திருக்க
கொச்சதான் தனதகிரி
கொட்டதான் தனதகிறே
கோவிந்தானியோ வென்று
கோவிந்தானியே என்ற
அத்தைக்கு என் மானோ வேறு யார் வந்து காப்பார் அண்ணா?
ரெண்டா
நாச்சார்பேட்டை மேடு சேத்திரத்தில் அம்மன் பேரினால் கொண்டாடிய பிறகும் தலைவர் உபதலைவர் பேரினால் கொண்டாடிய பிறகும் இதே நல்ல நேரத்தில் செல்லூர் சேத்திரத்திலே மாச தலைவராக வழங்கி வரும்படியான மொட்டை கவுண்டர் தானே எப்பா நம்ம செல்லூர்ல போய் நாடகம் நடத்திருக்கோம்.
பிறகும் இருக்கக்கூடிய ஆமா ஆமா
ஆனா நல்ல முறையோடு நம்மளுடைய நாடகத்தை கண்டுகளிக்கக்கூடிய நல்ல முறையோடு பிறந்து வளர்ந்து மனைவியை மணந்து பிள்ளைகளை பயின்று பெரு வாழ்வோடு வாழ்ந்து காலம் சென்றார்.
பிறந்து மணந்து வாழ்ந்த
அவர் செத்தடத்தில் செங்கனி பூக்கவும் மாண்டடத்து மல்லிகை பூக்கவும் சொர்க்கம் அடையும் நான்காம் பதவி கிட்ட வேண்டும் என்று அவர் பேரினால் கொடுக்கப்பட்டது நூறு நூறு லட்சமாக பாவிக்கும் திவ்யதேவன்.
பூக்க வேண்டும், கிட்ட வேண்டும் என்று பாவித்து
வா. இதே நல்ல நேரத்திலே எந்நாட்டுக்கும் முன்னாடாக வழங்கும் பாக்கிழனூர் சேத்திரத்தில் வாசம் இருக்கக்கூடிய சத்திவேல் என்று சொல்லக்கூடிய அன்னார் அவர்கள் இது அந்த கோட்டையாமலை குமாருக்காக மாறி வழங்கியது நூறு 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 லட்சமாக பாவித்து ஆயர்பாடி கண்ணன் அசோதை என்ற கண்மணியர் பங்கிலே இருந்து குறை என்பதும் இல்லாமல் நிறைவோடு வாழும்படியாக வேண்டிக் கொள்கிறேன்.
இருக்க முடியானா? கண்மணி இருந்து
சிவேஜயம்.
ஆ.
எங்களையும் தான் மறந்து யமலோகம் சென்றேரியா, எங்களையும் தான் மறந்து. கன்னி தமிழ் காவியமே கண்டெடுத்த ஓவியமே, எங்களையும் தான் மறந்து யமலோகம் சென்றீரையோ, எங்களையும் தான் மறந்து. கன்னி தமிழ் காவியமே ஐயா கண்டெடுத்த ஓவியமே, எங்களையும் தான் மறந்து யமலோகம் சென்றீர் ஐயா, எங்களையும் தான் மறந்து யமலோகம் சென்றீரே. உனக்கு கொண்டும் மல்லி பூவெடுத்து வா தொண்டு செய்ய கொண்டு வந்தேன், கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன் ஐயா வாழும் சன்னதிக்கு, கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன் ஐயா வாழும் சன்னதிக்கு. கொண்டு செய்ய கொண்டு வந்தேன். உனக்கு போட்டா புடித்து வைத்து ஐயா போக வர பார்த்திருந்தேன் பார்த்திருந்தேன். நான் குடித்த போட்டாவை யார் எடுத்து சென்றாரோ, நான் குடித்த போட்டாவை யார் எடுத்து சென்றாரோ. வா, இதே ஊரிலே பிறந்து வளர்ந்து மனைவியை மணந்து நல்ல முறையோடு வாழ்ந்து காலம் சென்ற விஜயகுமாரா விஜயகுமார் என்று சொல்லக்கூடிய ஐயாவுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் அப்படி என்று இந்த விஜயகுமார் பேரினால் கொடுக்கப்பட்டது ஐம்பது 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 லட்சமாக பாவித்து இறந்தவர் மறு பிறவி எடுக்காமல் ஒரு குலதெய்வமாக இருந்து குடும்பத்தில் உள்ளவரை காத்து ரட்சிக்க வேண்டும் என்று வேண்டி விஜயம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சாந்தி அடைய ஆ ஆ பாவித்து ஆ இருந்து ஆ
இதோ
தலைவர் ஆ ஆ வாழ்ந்து ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன என்ன
நல்ல முறையோடு இருந்து பேரன்போடு வாழ்ந்து பிள்ளைகளை பயின்று நல்ல முறையோடு வாழ்ந்து காலம் சென்றாரு ஆறுயிர் ஐயா அவர்கள். சூப்பரா என்ன நம்ம வந்து கூட நாடகம் நடத்தணும். நல்ல முறையோடு இருந்து காலம் சென்றாரே, அப்படியேப்பட்ட ஐயாவுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று சுப்ராய கவுண்டர் ஐயா அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய அவர் பேரினால் கொடுக்கப்பட்டது ஐம்பது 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 லட்சமாக பாவித்து அந்த ஐயா அவர்கள் ஒரு தெய்வமாக இருந்து அவர் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு குறை என்பதும் இல்லாமல் நிறைவோடு வாழும்படியாக வேண்டிக் கொள்கிறேன்.
சென்ற ஆ ஆ ஆ சாந்தி அடைய ஆ பாவித்து ஆ இருந்து ஆ ஆ
நிவேதயம் தம்பி.
சொல்லுப்பா. ஏய், இளையதா.